அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. செல்ல மௌனி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா. அப்பா வேலைக்கு போயிட்டு வரட்டும், ஏதாவது செஞ்சு போடுறேன்டா.
ஏம்மா வீட்டில் எதுவும் இல்லையாம்மா?
இல்லைங்க, இருந்ததெல்லாம் காலியாயிடுச்சு.
சரி, புள்ளிய பட்னியாக இருக்க வைக்க முடியும். ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்த்துட்டு வர இருமா.
செல்ல மௌனி, அப்பா ஏதாச்சும் வாங்கிட்டு வருவாங்க, சாப்பிடுவோம். சத்து நேரம் இருடா கண்ணா. ஆ சரிம்மா.
அம்மா எல்லார்ட்டும் கடன் கேட்டு பார்த்தம்மா, யாருக்கும் கொடுக்கலம்மா.
அம்மா எனக்கு போன பசிக்கலம்மா, நான் விளையாட போறேன். சரி மகனே, நீ போயிட்டு வா. பாபு பாபு, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? சரி சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாமா?
சரில, நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடுவோமா? இப்போ என்ன விளையாட்டு விளையாட போகிறோம் நம்ம எல்லாரும்? ஆ, எல்லாரும் பாட்டு பாடலாமா?
சரி சரி, நான் பாடுறேன் பாட்டு. என் பேரு மீனாகுமாரி, என் ஊரு கன்னியாகுமரி.
<laughs> சரி, நீ பாடு.
ஏய், என்னால பாட்டெல்லாம் பாட முடியாது, எனக்கு பயங்கரமா பசிக்குது.
ஏண்டா வீட்டில் சாப்பிடலையா?
வீட்டில் சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அப்பா இருந்துட்டு எங்கேயாவது வெளியே போய் வாங்கிட்டு வரேன்னு போனாரு. பணம் கிடைக்கலையா, அப்பா வந்துட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் விளையாடுறதுக்கே வெளியே வந்தேன். சரி வாடா, எங்க வீட்டில் போய் சாப்பிடலாம். இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏய் ஏய், அங்கிள் ரெண்டு பேர் வராங்க பாருங்க. நம்ம இங்கே இருக்கிறத பார்த்தா அவங்க திட்டுவாங்க. வாங்க வாங்க, அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கலாம்.
சொல்லுங்கள் சயின்டிஸ்ட், எதுக்காக என்னை தனியாக பார்க்கணும்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க?
டாக்டர், நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேன். அது உங்ககிட்ட பர்சனலாக பேசணும்னு சொல்லிட்டு தான் உங்களை வர சொன்னேன்.
சொல்லுங்கள்.
டாக்டர், நம்ம காட்டுக்கு நடுவில் ஒரு பழையங்காலத்து கோட்டை இருக்கு இல்லைங்களா? அந்த கோட்டைக்குள்ள நடுவில் பக்கத்தில் ஒரு புதையல் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. புதையல் கிடைக்குதுன்னு மட்டும் சொல்லாமல் அதோட ப்ரூஃபும் எனக்கு கிடச்சிருக்கு. 100% கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். அது எடுத்தோம்னா பல ஆயிரம் கோடி கிடைக்குமா? நம்ம எல்லாரும் வெரி செட்டில் ஆகிடலாம் டாக்டர்.
என்ன சொல்கிறீங்க சயின்டிஸ்ட்?
ஆமாம் டாக்டர், என்கிட்ட ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஒரு கல் கிடச்சிது. அந்த கல்லில் தான், அந்த கல்வெட்டில் தான் இந்த மாதிரி அடையாளங்கள்லாம் குறிச்சிருந்தது. அதெல்லாம் பழைய காலத்து புத்தகங்களை எடுத்து படிக்கும்போது தான் தெரிஞ்சுது அந்த இடத்துல பெரிய புதையல் இருக்குன்னுட்டு.
இப்போ நம்ம என்ன செய்யலான்னு சொல்கிறீங்க?
நமக்கு சரியான ஆளுங்க மட்டும் நம்ம கூட டீம் வேணும். அதுக்கப்புறம் அந்த அடையாளத்தை வச்சு நம்ம அந்த புதையலை நாம தான் எடுத்தாகணும். எடுத்துகிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம்.
ஓகே சயின்டிஸ்ட், சரி பிளான் பண்ணலாம்.
ஏய், அவங்க பேசுனதெல்லாம் பார்த்தீங்கல்ல, புதையல் இருக்கான்.
புதையல் இருக்கு, அதை நாம எப்படி இருக்க முடியும்?
அதானே, காட்டுக்கு நடுவில் நாம் எப்படி போக முடியும்?
ஏய் போலாம்ப்பா, போனோம்னா நம்ம செட்டில் ஆயிடலாம், பணம் நிறைய கிடைக்கும்ல, எங்களுக்கும் பிரச்சனை இருக்காது. என்ன சொல்றீங்க, போலாமா?
ஓகேலா, நம்ம புதையல் வேட்டைக்கு கிளம்பலாமா? ஏய், எனக்கு பயமாக இருக்குது, நான்லாம் வரமாட்டேன். பயம் இருக்கிறவங்க அப்படியே ஓடிப்போங்க, தைரியமாக இருக்கிறவங்க என் கூட வாங்க.
ஏய் நான் வரேன்ப்பா, பணம் இல்லாம எல்லாரும் கஷ்டப்படுறோம்ல, போனா நல்லதுதான். நான் வரேன்.
நீ என்ன சொல்கிற சிண்டு? நீங்கள் தான் முடிவு பண்ணிட்டீங்க, நான் மாற்றிக்குவா போகிறீங்க. சரி, நானும் வரேன். சரி, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போயிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான பொருளும் ட்ரெஸ்ஸும் ஒரு பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் தேவையான பொருளெல்லாம் நான் சொல்கிறேன், அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, சரியா? ஏய் பார்த்தீங்களா, இதுதான் அந்த கோட்டை போல். இது மேலே நான் ஏறி போனால் தான் நமக்கு அடுத்த வழி கிடைக்கும். பார்க்கறதுக்கே பயமாக இருக்குப்பா.
பயப்படாம எல்லாரும் போவோம் வாங்க.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஏய், உள்ளே பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. என்னப்பா பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இவ்வளோ தூரம் உள்ள வந்துட்டோமே, நம்ம எப்படி வெளியே போவோம்? அதெல்லாம் புதையல் எடுத்துட்டு போயிடலாம் நம்ம.
வாங்க வாங்க, உள்ளே போய் பார்ப்போம்.
உள்ள என்னப்பா பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கு.
ஏய், பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப பயமாக இருந்தாலும் இது மாதிரி சான்ஸ் எல்லாம் மறுபடியும் நமக்கு கிடைக்காதுல்ல. எல்லோரும் என்ஜாய் பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ எந்த வழியில போக போறோம் நம்ம?
சரி, அங்கே ஒரு வெளிச்சம் தெரியுதுல்ல, அந்த சைடு தான் போகலாம் நம்ம.
ஏதோ சத்தம் கேக்குது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வா போலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போகலாம் நீ சொல்கிற. என் பக்கத்தில் ஏதோ நிற்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
பாத்தியா, மறுபடியும் ஏதோ சத்தம் கேக்குது.
இந்த பாலடைஞ்ச கோட்டைக்குள்ளே இப்போ தான் நம்ம வந்திருக்கோம்ல, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பேசுகிறோட சத்தம் தான் அப்படி கேட்குது.
ஆமா, கரெக்டா சொன்ன நீ. பாபு என்ன சொல்றானோ அதுக்கு நீ அப்படியே ஆமா சாமி போடு. நீ எதுக்கு சும்மா பயப்படுறீங்க? வாங்க உள்ள போய் பாப்போம். சிண்டு, நம்ம ரெண்டு பேரையும் ஒரு கதி ஆக்க போறாங்க உங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
இவ்வளோ தூரம் வந்தாச்சு, சரி ஒரு கை பார்த்துட்டு தான் போவோம்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னையா பேசுறீங்க நீங்க?
புதையல் வேட்டை வீடியோ பார்ட் 2க்காக வெயிட் பண்ணுங்க. அந்த வீடியோவில் நாங்கள் புதையல் எடுத்துட்டோமா இல்லையான்றது ஃபுல் வீடியோ பார்க்க போகிறீங்க. டாடா, பாய்.